நீங்க அனுப்புற ஒரே ஒரு ஒரு ரூபா மூலம் இந்த சின்ன உசுரை காப்பாற்ற முடியும்னா நீங்க அனுப்பாமையா போயிடுவீங்க. ஸோ இதோட நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைங்களை நம்ம தவற விட்டுட்டோம். ஸோ இன்னும் இருக்கிற ஒரு நாலு குழந்தைங்களை நம்ம தவற விட்டுறக்கூடாது. ஸோ நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஆலப்பாக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து கிருத்திகராஜ். ஸோ இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு தசை திசு நோயினால பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ நாளானா ஒரு வருஷமா ஆஹ் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ நம்மளால ஒரு ஜுரம் வந்தாவே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாவே நம்மளால முடியாது. ஸோ இந்த ரெண்டு வருஷ குழந்தை ஒரு வருஷமா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த குழந்தைய நம்ம காப்பாற்றணும்னா ஒரு பதினாறு கோடி ரூபாயில இருக்கிற ஒரு ஊசி போட்டா காப்பாத்திடலாம்னு சொன்னாங்க. இப்போ அதை வந்து பாத்தீங்கன்னா குறைச்சி எட்டு கோடி ரூபாய்க்கு மாத்திருக்காங்க. ஸோ இந்த குழந்தைய நம்ம காப்பாற்றணும்னா ஜஸ்ட் ஒன் ருபி நம்ம இந்த கியூஆர் கொடுக்குறேன், அதுல போடுங்க. ஒரு நம்ம எவ்வளவோ ஒரு நாளைக்கு செலவு பண்றோம், எக்கச்சக்கமா செலவு பண்றோம். சில பசங்க எது எதுக்கோ செலவு பண்றானா, நம்ம செலவு வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா ஜிபேல தோ தோன்னு போய் ஸ்கேன் பண்ணிட்டு போறோம். இதுல உங்களால முடிஞ்சது ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ உங்களால முடியும், கண்டிப்பா முடியும். ஸோ இந்த குழந்தைய பாத்தீங்கன்னா தூக்கும் போதே தெரியுது, இந்த சைடும் அந்த சைடும் போகும்போது ஸ்டெடியா ஸ்டேபிளாவே இருக்க முடியாது. ஸோ அவங்க அப்பா அம்மாவுமே பாத்தீங்கன்னா எல்லா ஹெல்ப்புமே கவர்மெண்ட் கிட்ட போக முடியுமா போயிட்டாங்க, இப்ப ஆக்டர்ஸ் கிட்ட போக முடியுமா போயிட்டாங்க, எல்லா மூலியமே போயிட்டாங்க. கடைசியா நம்மள நம்பி மட்டும்தான் வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எவ்வளவு சேர்ந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு லட்ச ரூபா வரைக்கும் எவ்வளவு சேர்ந்துருக்கு, ஆஹ் ஒரு எட்டு லட்ச ரூபா வரைக்கும் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த எட்டு லட்ச ரூபாயுமே நம்மள மாதிரி இன்ஃபுளுசர் நினைச்சுதான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னுமே நம்ம நம்ம இந்த வீடியோ எவ்வளவு இன்ஃபுளுசருமே பாப்பீங்க கண்டிப்பா. பாக்குற நீங்களும் ஒரு சின்ன வீடியோ இந்த குழந்தைக்காக பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃபாலோவர்ஸ் மூலியமா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கிடைச்சா கூட நல்லா தான் இருக்கும். நம்ம எவ்வளவோ ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பண்றோம், எவ்வளவோ வீடியோஸ் பண்றோம், ஒரே ஒரு வீடியோ இந்த குழந்தைக்காக பண்ணுங்க. இந்த ஒரு சின்ன உசுரை நம்ம கண்டிப்பா காப்பாத்தலாம். ஸோ நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே அனுப்பி ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா இல்ல அஞ்சு ரூபா பத்து ரூபா எவ்வளோ அனுப்பு மச்சான்னு சொல்லி இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த இந்த ஃபேஸை பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா அனுப்புவீங்கன்னு நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பாரு வரைக்கும் டாடா.